ஐயோ, இப்படி கால் வைக்கிற இடமெல்லாம் கண்ணி வெடி வைக்கிறாங்களே. இப்படி வந்து பாகிஸ்தான் புலம்புற மாதிரி தான் இப்போ அவங்களோட நிலைமை ரொம்ப மோசமா இருக்குங்க. இப்பதான் ஒரு பக்கம் இந்தியா கிட்ட அடி வாங்கி ஓஞ்சு போயிருக்காங்க. இப்போ balochistan liberation army Pakistan கண்ணுக்குள்ள விரல விட்டு ஆட்டிட்டு இருக்காங்க அப்படின்னு தாங்க வந்து சொல்லணும். இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த விஷயத்தை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். ஆல்ரெடி பாகிஸ்தான் ராணுவத்துக்கும் balochistan liberation ஆர்மிக்கும் ஒரு பெரிய பிரச்சனை வந்து போய்கிட்டு இருக்கு. அப்பப்ப பாகிஸ்தான் ஆர்மியை balochistan liberation army அட்டாக் பண்ணிக்கிட்டே தான் வந்திருக்காங்க. இதனால எத்தனையோ பாகிஸ்தான் ராணுவ வீரர்கள் இறந்து போயிட்டாங்க. ஆனா இதெல்லாம் வெளியே தெரியக்கூடாதுன்னு சொல்லி பாகிஸ்தான் ராணுவம் வந்து மூடி மறைச்சுக்கிட்டு இருக்காங்க. இப்படி இருக்கிற சமயத்துல balochistan liberation ஆர்மிக்கு இந்தியா பாகிஸ்தான் பிரச்சனை வந்தது ஒரு மிகப்பெரிய ஜாக்பாட்டா மாறிடுச்சுங்க. ஏன்னா ஒரு பக்கம் பாகிஸ்தானு இந்தியாவை அட்டாக் பண்ற அப்படின்ற குறிக்கோள்ல balochistan liberation army கிட்ட கோட்டை விட்டுட்டாங்க அப்படின்னு தாங்க வந்து சொல்லணும். ஏன்னா இந்த சமயத்துல balochistan liberation army Pakistan ராணுவம் மேல பெரிய தாக்குதல் நடத்திருக்காங்க. இது மட்டும் இல்லாம இன்னைக்கு balochistan liberation army என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா, balochistan மாகாணத்துல பாகிஸ்தான் கொடி இருக்கும் பாத்தீங்களா, அந்த கொடியை வந்து எடுத்துட்டு balochistan liberation ஆர்மியோட கொடியை வந்து வச்சிருக்காங்க. இப்ப இந்த ஒரு போட்டோ தான் சோசியல் மீடியால பயங்கர வைரலா ஷேர் ஆகிக்கிட்டு இருக்கு. இது மட்டும் இல்லாம பலுச்சிஸ்தான்ல உள்ள முக்கியமான ரைட்டரான மிர்யார் பலுச் என்ன தெரியுமா போஸ்ட் போட்டிருக்காரு? நாங்க வந்து சுதந்திரம் வந்து வாங்கிட்டோம், இனிமேல் எங்களுக்கும் பாகிஸ்தானுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை, இன்னையில இருந்து balochistan வந்து ஒரு தனி நாடு, அதனால எங்களுக்கு இந்தியா ஒரு ஹெல்ப் பண்ணணும். என்ன தெரியுமா, நியூ டெல்லியில எங்களுக்குன்னு சொல்லிட்டு ஒரு தூதரகத்தை வந்து அமைச்சு கொடுக்கணும், ஏன்னா நாங்க தான் தனி நாடு ஆயிட்டோம்ல. இது மட்டும் இல்லாம ஐநா சபையும் எங்களோட பகுதியில வந்து பீஸ் கீப்பிங் ஃபோர்ஸஸை வந்து அனுப்பி வைக்கணும். ஏன்னா எங்களோட பகுதியில பாகிஸ்தான் ராணுவ வீரர்கள் இருக்காங்க பாத்தீங்களா, இவங்களை வந்து விரட்டி அடிக்கணும், எங்களோட பகுதியில பாகிஸ்தான் ராணுவமே இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி ஒரு விஷயத்த வந்து சொல்லியிருக்காருங்க. இப்ப இதை வந்து கேட்கும்போது நமக்கே ஷாக்கிங்கா இருக்கே, பாகிஸ்தான் அரசுக்கு எவ்வளோ தூரம் வந்து ஷாக்கிங்கா இருக்கும். இந்த ஸ்டேட்மெண்ட்டை பார்க்கும்போது அப்படியே அவங்களோட தலை கிருகிருகிருன்னு சுத்திரும் அப்படின்னு தாங்க வந்து சொல்லணும். ஏன்னா அந்த அளவுக்கு பாகிஸ்தானுக்கு மத்தள மாதிரியே எல்லா பக்கமும் அடி விழுந்துகிட்டே இருக்குங்க. ஆனா இப்ப இவ்வளோ விஷயங்கள் நடந்தவுடனே பாகிஸ்தான் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, இந்தியா தான்ப்பா இப்படி பண்ணிருச்சு, ஃபர்ஸ்ட் எங்க மேல தாக்குதல் நடத்துனாங்க, இப்ப பாருங்க balochistan liberation ஆர்மியை தூண்டி விட்டு இப்படி எங்களுக்கு எதிராக வந்து திருப்பிட்டாங்க, இந்தியா தான் இதுக்கு காரணம் அப்படின்னு சொல்லி வழக்கம் போல நம்ம மேலதாங்க வந்து பழிய போடுவாங்க. ஏன்னா இப்ப என்ன விஷயம் வந்து நடந்திருக்கு அப்படின்னா, balochistan liberation army வந்து அவங்களோட பகுதியில இந்திய கொடியையும் balochistan கொடியையும் வச்சு போட்டோ வந்து எடுத்திருக்காங்க. என்ன வந்து சொல்லியிருக்காங்க அப்படின்னா, எங்களுக்கு இந்தியா கூட இருக்கிற ரிலேஷன்ஷிப் வந்து ரொம்ப முக்கியம், பலுச்சிஸ்தானும் இந்தியாவும் ஒற்றுமையா வந்து இருக்கணும் அப்படின்னு இந்த மாதிரி வாசகங்கள்லாம் வந்து எழுதி போஸ்டர்ஸை வச்சு போட்டோ எடுத்து வந்து போட்டிருக்காங்க. இந்த போட்டோஸும் சோசியல் மீடியால ஒரு பக்கம் ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் republic of balochistan அப்படின்ற ஹேஷ்டாகும் சோசியல் மீடியால ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கு. இப்படிலாம் இருக்கும்போது சும்மாவே இந்தியா மேல பாகிஸ்தான் பழிய போடுவாங்க. இப்ப இந்தியா பேரை வந்து balochistan liberation army use பண்ணும்போது வேற வழியே இல்லை, இதுக்கு காரணம் வந்து இந்தியா தான் அப்படின்னு சொல்லி இன்னும் வந்து எக்ஸ்ட்ரா பழியை இந்தியா மேல பாகிஸ்தான் வந்து போடுவாங்க. ஆனா உண்மையிலே இதுக்கு இந்தியாலாம் வந்து காரணமே இல்லைங்க. பாகிஸ்தான் பண்ண தப்புனாலதான் இன்னைக்கு பாகிஸ்தான் இவ்வளோ தூரம் அனுபவிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. ஏன்னா 1947ல நம்ம இந்தியாவுக்கு சுதந்திரம் கிடைக்கும் போதெல்லாம் balochistan ஒரு தனி நாடாக தான் வந்துருந்துச்சு. ஆனா பாகிஸ்தான் என்ன தெரியுமா பண்ணாங்க, கொஞ்சம் கொஞ்சமா பலுச்சிஸ்தானுக்குள்ள ஊடுருவி ஊடுருவி அவங்கள ஃபோர்ஸ் பண்ணி பலுச்சிஸ்தானை வந்து பாத்தீங்கன்னா அவங்க நாட்டுக்குள்ள வந்து இணைச்சிருக்காங்க. ஆக்கிரமிப்பு பண்ணா balochistan சும்மா விடுவாங்களா? எங்களோட பகுதியை எப்படி ஆட்டையை போட்டீங்களோ அதே மாதிரி உங்ககிட்ட இருந்து திரும்ப வாங்குவோன்னு சொல்லி இன்னைக்கு balochistan liberation army பலுச்சிஸ்தானை ஒரு தனி நாடா அவங்களே வந்து அறிவிச்சுக்கிட்டாங்க. இப்போ இதுக்கப்புறம் இந்த பிரச்சனையை பாகிஸ்தான் எப்படி சால்வ் பண்ண போறாங்கன்னே தெரிலங்க. ஏன்னா ஆல்ரெடி இந்தியா கிட்ட அடி வாங்கி அடி வாங்கி பாகிஸ்தான் டயர்டா வந்திருக்காங்க. சரியான நேரம் பார்த்து balochistan liberation army பாகிஸ்தானை அடிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இதுக்கு பாகிஸ்தான் தரப்புல என்ன மாதிரி விளக்கங்கள் கொடுக்குறாங்க அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.